போட்டித் தேர்வு மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பண்ண பார்க்க போகிறோம்னா, போட்டித் தேர்வு அதுக்கான விழிப்புணர்வு என்ன அப்படின்றது தான். நிறைய பேருக்கு வந்து அரசு வேலைக்கு போகணுன்னு ஆசை இருக்கும். ஆனால் அதனுடைய தொடக்கமும் தெரியாது, அதனை பற்றின வரலாறும் தெரியாது. ஸோ இப்போ அந்த தொடக்கமும் வரலாறும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் தவறான ஜட்ஜ்மெண்ட்டில் இருக்கீங்க. இப்போது டெஸ்ட் பேட்ச் போட்டால் நம்ம வந்து பாஸ் ஆயிடலாம் அப்படிங்கிறது, யூடியூப் வீடியோஸை பார்த்து பாஸ் ஆயிடலாம் அப்படின்றது. இன்னொன்று நான் ரொம்ப வேதனைக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா, துதி யூடியூப்பில் பார்த்துட்டு தெய்வமே கடவுளே அப்படிங்கிற மாதிரியான துதிகள் இதெல்லாம் வந்து பார்க்குறது மனவேதனையாக இருக்குது. இதை யாருமே வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெற்றவங்க வந்து சொல்லவே மாட்டாங்க. ஸோ இந்த துதி பாடல் அப்படிங்கிறது வந்து சினிமா விஷயம். இந்த சினிமா விஷயத்தில் நடக்கிறது தான். அதுவே நான் தவறுன்னு சொல்லுவேன். சினிமா பார்க்குறோமா, என்ஜாய் பண்ணுறோமா, போகிறோமா அப்படின்னு இருக்கணும். ஆனால் இதை வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு எல்லளவும் உதவாது. ஸோ கல்வி அறிவை நம்ம வளர்க்க விரும்புகிறவங்க இந்த மாதிரியான காரியங்களை வந்து அவாய்ட் பண்ணிடணும். ஸோ இந்த துதி பாடல்கள்லாம் ஓரம் கட்டிட்டு ஃபஸ்ட்டு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய போட்டித் தேர்வு, இப்போ டிஎன்பிஎஸ்சியாக இருந்தால் டிஎன்பிஎஸ்சியோட சிலபஸ், யூபிஎஸ்சியாக இருந்தால் யூபிஎஸ்சியினுடைய சிலபஸ், இந்த மாதிரி ஒவ்வொரு போட்டித் தேர்வுக்கும் ஒரு சிலபஸ், ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது. ஓகேங்களா? ஒரு வரலாற்று பின்னணி இருக்குது. அந்த வரலாற்று பின்னணி அது எப்படி கேள்வி கேட்டாங்க படிக்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன். படிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய மனநிலையை ஒழுங்குபடுத்தி அந்த சிலபஸ்ஸு அவங்க எப்படி கொஷின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு ஒன் மந்த்து கூட நீங்கள் படிங்க, தப்பே கிடையாது. ஆனால் வித்தவுட் அனலைசிங், அதை வந்து நீங்கள் ஒரு அனலைஸ் பண்ணாமல் நீங்கள் களத்தில் இறங்க வேண்டாம். ஸோ இது பண்ணாமல் நீங்கள் எடுத்த உடனே ஒரு வீடியோக்குள்ளார போய் போய் பார்க்குறது, ஒரு நீங்கள் வகுப்பே போய் சேருங்க, ஆனாலும் அந்த வகுப்பு ஜாயின் பண்ணும்போது இந்த இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட பிற்பாடு தான் நம்ம தொடங்கணும். ஸோ இதை வந்து நீங்கள் பேசிக்காக வச்சுக்கோங்க. ஸோ நம்ம பார்க்குறதுனாலையோ, நம்ம வந்து ஒருத்தர் வந்து நம்ம சொல்கிற, இப்போ நான் பேசுகிறத நீங்கள் கேட்குறதுனாலையோ, இல்லை வேறவங்க யாராவது சொல்கிறதுனாலையோ, இல்லை ஒரு டெஸ்ட் பேட்ச் போடுறதுனாலையோ நம்ம வந்து பாஸ் ஆகிட மாட்டோம். அதை நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். சரிங்களா? அதே மாதிரி சில பேர் வந்து கிளாஸஸ் எல்லாம் வேண்டாம், வீட்டிலேயே உட்காந்து படிக்கலாம், எல்லாம் ஓகே, வீட்டில் உட்காந்து படிக்கலாம், எல்லாமே ஓகே. ஆனால் தெரிஞ்சுக்கணும்ல, நம்ம ஏதாவது ஒன்று தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம அதை தேடி போய் தானே ஆகணும். ஸோ அது யூடியூப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அது அந்த நிறைய இன்ஃபர்மேஷன் நம்மளால் வந்து கேதர் பண்ண முடியாது. இன்னொன்று நமக்கான கான்சன்ட்ரேஷன் இருக்காது. ஸோ ஃபஸ்ட்டு யாராவது ஒரு கைடன்ஸு இல்லை யார்கிட்டையாவது தெரிஞ்சவங்க கிட்ட உட்காந்து நீங்கள் இல்லை யூடியூப்பில் அதை பற்றி யாராவது பேசுனாங்கன்னா அதை முதல்ல ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அந்த பேசிக்கு, அந்த ஃபவுண்டேஷனு அதெல்லாம் கரெக்டாக நம்மக்கிட்ட இருந்ததுன்னா நம்மளை வந்து நம்ம போகிற வழி கரெக்டு, நம்ம எய்ம் பண்ணுற காரியம் எல்லாமே வந்து சிறப்பாக செய்யலாம். சரிங்களா? ஸோ என்னுடைய பர்சனல் அட்வைஸ் என்ன அப்படின்னா, போட்டித் தேர்வு மாணவர்கள் தயவு செய்து இந்த துதி பாடல், கடவுளே தெய்வமே அப்படின்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கே வந்து நீங்கள் சொல்லிக் கொடுப்பீங்க, டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கே நீங்கள் சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு இது இருக்குது உங்கள் நாலேஜ், அதெல்லாம் நீங்கள் ஓகே, நீங்கள் அதை பாராட்டுங்க, அதெல்லாம் வேணாம்ல. ஆனால் அந்த பாராட்டல் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சினிமா தடமாக இருக்குது. ஸோ தயவுசெய்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் போட்டித் தேர்வர்கள் வந்து இந்த சினிமா மோகத்தை விட்டுட்டு, இந்த சினிமானுடைய அந்த தலைப்புகள் இந்த இதெல்லாம் விட்டுட்டு வந்து இது போட்டித் தேர்வு வேறு. இது வந்து நம்ம ஒரு சமூகத்துக்காக நம்ம வந்து சேவை செய்கிறதுக்காக நம்ம தேர்ந்தெடுக்கிற துறை, அது நம்மளை லவ் பண்ணணும். ஸோ அதுக்கேற்ற தகுதியை நாம் வளர்த்திக்கணும் இல்லைங்களா? ஸோ அதனால் ஃபஸ்ட்டு அதுக்கு நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு இந்த பேசிக்கு என்னுடைய க பர்சனல் இது என்னென்னா, ஃபஸ்ட்டு சிலபஸ், ப்ரீவியஸ் இயர் கொஷினை ஒரு ஒன் மந்த்தாவது ஸ்டடி பண்ணுங்கள். புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க ஏற்கனவே நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்கன்னா இதை இது நீங்கள் இன்னும் ஸ்டடி பண்ணலன்னா அதை ஃபஸ்ட்டு ஸ்டடி பண்ணுங்கள். அதை நீங்கள் ஸ்டடி பண்ண பிற்பாடு நீங்கள் உங்களுக்கே வந்து நமக்கே இன்பில்டாக வந்து ஒரு நாலேஜ் இருக்கும். அந்த நாலேஜ் வந்து உங்களை கைட் பண்ண ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம தேட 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 நீரூற்று எப்படி ஊறுமோ அதே மாதிரி தோண்ட தோண்ட ஊ ஊறுற அந்த நீரூற்று போலயே நம்ம வந்து தேட தேட நம்மளுடைய அறிவு வந்து வளர ஆரம்பிச்சிடும். சரியா? அப்போ அந்த அறிவு வளர ஆரம்பிக்கும் போது நம்மளை நம்ம போகிற வழி கரெக்டாக இருக்கும். ஸோ யார் சரியாக சொல்கிறாங்க, யார் தப்பாக சொல்கிறாங்கன்றதெல்லாம் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணிக்கலாம். ஓகேயா? ஸோ இந்த போட்டித் தேர்வு மாணவர்கள் தயவு கூர்ந்து ஃபுட் ஸ்டெப்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். மற்றவங்க பண்ணுறதை எதையும் பண்ணாமல் நமக்குன்னு ஒரு ட்ராக் எடுத்து நல்லபடியாக நல்ல நாலேஜ்ஃபுல்லாக அதில் வழி வழி நடத்த வழி நடத்தப்படணும் அப்படிங்கிறது தான் ஜஸ்டிஸ் ஐஏஎஸ் அகாடமியினுடைய நோக்கம். So God bless you all. இன்னும் இதை பற்றின விழிப்புணர்வு ஃபஸ்ட்டு நான் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு எக்ஸாம்ஸை பற்றியும் நம்ம பார்க்கலாம். Okay, thank you, all the best, God bless you all.